நீங்கள் கடையில் கெமிக்கலான லிப் பாம் வாங்கி யூஸ் பண்ணுறீங்களா? கண்டிப்பாக இந்த லிப் பாம் வந்து நீங்கள் நேச்சுரலாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே ரெடி பண்ணிடலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம உதட்டில் வந்து நல்லா பிக்மெண்டேஷன் ஒரு மாதிரி கருப்பாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து சீக்கிரமாக போய் நல்லா உங்கள் உதடு நல்லா பளபளன்னு இருக்கிறதுக்கு இந்த லிப் பாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு பீட்ரூட்டை நல்லா வந்து காய் துருவுற கிரேட்டரில் துருவி எடுத்துக்கோங்க. துருவிட்டு அதில் இருக்கக்கூடிய சாறை மட்டும் தனியாக பிழிஞ்சு இந்த அளவுக்கு ஒரு 2 ஸ்பூன் வர அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பீட்ரூட் வந்து நேச்சுரலாகவே நம்மளுக்கு வந்து லிப்பில் கலர் கொடுக்குங்க. லைட்டாக நம்ம லிப் பாம் போடும்போதே நம்ம லிப்பு வந்து பிங்க் கலரில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பார்க்கறதுக்கு ஒரு நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால் பீட்ரூட் வந்து கலருமே கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த லிப்பில் இருக்கக்கூடிய பிக்மெண்டேஷனை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு பீட்ரூட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இது கூட ரோஸ் பொடி வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. கொஞ்சமாக வந்து அந்த பன்னீர் ரோஸோட பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா பன்னீர் ரோஸ் மாதிரி அந்த ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம லிப்பை நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம லிப்ஸை வந்து பளபளன்னு ஒரு மாதிரி கிளாஸி லுக் கிடைக்கிறதுக்கு ரோஸ் எதனும் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ரெண்டுமே மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இது கூட வந்து விட்டமின் இ கேப்சூல் வந்து ஒன்று ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த விட்டமின் இ கேப்சூல் நம்ம லிப்பை வந்து நல்லா அந்த கருப்பு நிறத்தெல்லாம் நல்லா போக்கிட்டு நல்லா ஒரு பளபளன்னு ஒரு இருக்கிறதுக்கு, ஒரு கண்ணாடி மாதிரி லுக் கிடைக்கிறதுக்கு இந்த லிப் பாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த விட்டமின் இ கேப்சூல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவுமே வந்து ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை நெய் ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. இது ரெண்டில் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து விட்டமின் இ கேப்சூல் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஆயிலெல்லாம் வந்து நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து வேஸ்லின் ஆட் பண்ணிக்கோங்க. கடைகளில் வந்து வேஸ்லின் கிடைக்கும் இல்லையா, இந்த வேஸ்லின் ஆட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு லிப் பாம் ஸ்ட்ரக்சரில் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி லிப் பாம் செய்யறதுக்கு இந்த வேஸ்லின் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம லிப்ஸை வந்து நல்லா ட்ரை ஆக விடாமல் நல்லா பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேஸ்லின் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மிக்ஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. சீக்கிரத்தில் மிக்ஸே ஆகாது, ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கைவிடாமல் நல்லா ஒரு 5 to 10 மினிட்ஸுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லாவே இதுவே மிக்ஸ் ஆகிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் டபுள் பாயிலிங் மெத்தட் மூலமாக நீங்கள் மெல்ட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் நல்லா ஈஸியாக பிளெண்ட் ஆகிடுங்க. ஸோ டபுள் பாயிலிங் மெத்தட் பண்ணாமலே இந்த மாதிரியே வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு க்ரீமி மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கைவிடாமல் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு நல்லா வந்து மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ண முடியல அப்படின்னா இந்த மாதிரி அடுப்பில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. டபுள் பாயிலிங் மெத்தட் மூலமாக நல்லா வந்து இது அடுப்பில் வச்சுட்டு நல்லா மெல்ட் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக அடுப்பில் வைக்கக்கூடாது. ஸோ டபுள் பாயிலிங் மெத்தட் மூலமாக நல்லா மெல்ட் பண்ணும்போது நல்லா உருகிடும். அந்த வேஸ்லின்லாம் நல்லா உருகி வரும்போது ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிடுங்க.
இப்போ பாருங்கள், வேஸ்லின்லாம் இருந்த இடம் தெரியாமல் நல்லா உருகிடுச்சு. நல்லா ஒரு ஆயில் கண்டென்ட்டுக்கு வந்துருச்சு. இந்த வேஸ்லின், ஆயிலு, நம்ம போட்டக்கூடிய ஜூஸ் இது எல்லாமே ஒன்று ஒன்று மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதை வந்து ரொம்ப நேரம் விட்டுட்டிங்கன்னா கெட்டியாயிரும். ஸோ உடனே வந்து கொஞ்சம் வெதுவெதுப்பாக இருக்கும்போதே ஒரு ஒரு இதுக்கு ஒரு டப்பாவில் மாற்றி வச்சுக்கோங்க. ஸோ குட்டியாக வந்து ஒரு டப்பாவில் மாற்றிக்கோங்க. ஸோ ரொம்ப லேட்டாக விட்டுட்டிங்கன்னா அந்த ஆயில் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதனால் சீக்கிரமாக வந்து நீங்கள் மாற்றிட்டு ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கும். இதை நீங்கள் அதுக்கப்புறமா வெளியில் வச்சுமே நீங்கள் டெய்லியுமே லிப் பாம் யூஸ் பண்ணும்போது எப்படி காலையில் நைட்டு எந்த டைம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக எடுத்து நல்லா லிப்ஸில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அந்த கலருமே உங்களுக்கு பிங்க், லைட்டான பிங்க் கலரில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மாய்ஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ டெய்லியுமே யூஸ் பண்ணிட்டு வரும்போது லிப்பு வந்து நல்லா கலர் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.